தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரங்க பார்க்கறதுக்கு ரொம்ப தன்மையா அமைதியா யார்கிட்டயுமே பேசவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட குணம் உள்ளவங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்க தான் வாழ்க்கையில எந்த இடத்துலையும் சரி நம்பர் 1 இருக்காங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில கடந்த வருடத்தில் எது செஞ்சாலும் தேவையில்லாத பிரச்சனை, வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டம், ஒரே நஷ்டம், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி வாழ்க்கையில முன்னேறவே முடியல. கொஞ்சம் நெஞ்செல்லாம் இல்லை, பல வருடங்களாக பல கஷ்டங்களை சந்தித்து வரும் தனுசு ராசிக்காரங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறிட மாட்டனா அப்படின்னு விடாமுயற்சியா விடாப்பிடியா எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சரி விடாமுயற்சியா செஞ்சிட்டு வராங்க. கண்டிப்பா நான் வாழ்க்கையில வெற்றி பெறுவேன், ஒரு நாள் சாதிச்சு காட்டுவேன், இவன்லாம் வாழ்க்கையில என்ன செய்ய போறான் என்று பேசினவங்க முன்னாடி ஒரு நாள் முன்னேறி நான் நிற்பேன் அப்படின்னு இன்ன வரைக்கும் உட்காராம அந்த முயற்சி என்னவோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நண்பர்களா, அதாவது நண்பர்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்கள், முக்கியமாக சொந்த பந்தம் தான் இவங்கள கூட இருந்துக்கிட்டே மதிச்சிருக்கவே மாட்டாங்க. அது அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரி, இந்த தனுசு ராசிக்காரங்கள் மேல ஒரு மதிப்பே இருக்காது. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க கிட்ட காசே இருக்காது கையில. இப்ப எதை வச்சு இந்த உலகம் ஆடுது? பணத்தை வச்சு. அப்படி பணத்தை வச்சு ஆடும் பொழுது பணமே இல்லாம இருக்கிறாங்கன்னா தனுசு ராசிக்காரங்க அவ்வளோ கஷ்டம் சம்பாதிக்கிறாங்க. சும்மாலாம் இல்ல, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் கூட காசுங்கிறது சுத்தமா ஒட்டவே ஒட்ட மாட்டேக்கி. எவ்வளவுதான் கஷ்டப்படுறது வாழ்க்கையில, போதுண்டா வாழ்க்கையே அப்படின்னு ஒரு சில நேரத்துல முடிச்சுக்கலாம் வாழ்க்கை அப்படின்னு கூட நினைச்சிருக்காங்க. ஆனாலும் மனசுல எந்த ஒரு கவலையும் இல்லாம மறுபடியும் நான் வந்து வாழ்க்கையில ஜெயிப்பேன் அப்படின்னு, அதாவது எந்த இடத்த ஆரம்பிச்சாங்களோ மறுபடியும் அந்த இடத்துல வந்து மீண்டும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? சனி பெயர்ச்சியை நினைச்சி பல சிந்தனையில தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. தட்டி தூக்கும் தனுசு, அதாவது அர்த்தாஷ்டம சனியின் மிகப்பெரிய அளவில் பலன்களும் நன்மைகளும் அனைத்துமே தனுசு ராசிக்காரங்களுக்கு நடக்க போகிறது. சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். அதாவது முக்கியமா சனி பெயர்ச்சினால தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் நடக்க போகுது என்பதை பார்க்கலாம். அதை விட முக்கியமா எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அதை பற்றியும் இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லோருமே எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறது இந்த சனி பெயர்ச்சி. 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சியானது மார்ச் 29ஆம் தேதி தொடங்கி அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு, அதாவது 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் நடக்க இருக்கிறது. சனி பகவான் அது வரைக்கும் மீன ராசியில்தான் இருக்க போகிறார். அப்படி இருக்கும் பொழுது தனுசு ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்குமா? இனிமேலாவது நிம்மதி கிடைக்குமா? கஷ்டங்கள் தீருமா? அப்படின்னு பல சிந்தனையில் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் 4ஆம் இடத்தில் சனி வருகிறார். அர்த்தாஷ்டம சனியானது. இதனால் இந்த சனியால் அதாவது ஒரு 80% அளவுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு நன்மைதான் நடக்க இருக்கிறது. முக்கியமாக புதிதாக எந்த ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டாலும் சரி, வெற்றி என்பது கண்டிப்பாக இருக்கு. புதிதாக தொழில் தொடங்கணுமா, வீடு கட்டணுமா, இல்லைனா வாகனம் வாங்கணுமா அப்படின்னு பல கனவுகளை கண்டு கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களை, உங்களுடைய கனவுகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அந்த கனவுகள் அனைத்தும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நனவாக போகிறது. அதாவது உங்களுடைய துணை அல்லது துணைவியாருக்கு நன்மை உண்டாக இருக்கிறது. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. தைரியம், தன்னம்பிக்கை இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்க போகிறது. முக்கியமா உங்க கூடவே இருந்திருப்பாங்க, நெருங்கிய நண்பராகவே இருந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தா உங்க முன்னாடி வந்து எதிரியா நிற்பாங்க. அதனால தனுசு ராசிக்காரங்களே, யாரையும் அவ்வளவு சீக்கிரமா எளிதாக நம்ப வேண்டாம். மற்றவங்களை ஈஸியா நம்பிடுவீங்க நீங்க. அப்படி யாரையுமே நம்பாதீங்க. கண்மூடித்தனமா இவங்க நல்லவங்க அப்படின்னு ஒரு காலத்திலையும் மனசுல ஏத்துக்காதீங்க. ஏன்னா கூட நல்லா பழகிட்டு மற்றவங்க கிட்ட உங்களை வேற மாதிரி பேசிட்டு வாழ்ற உலகம் இது. அதனால் யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கிறதா உங்களுக்கு நல்லது. 7ஆம் இடத்துல குரு, 3ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல கேது வருகிறார். பெற்றோர்களின் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தாய் தந்தை வழி உறவுகளிலும் கவனம் தேவை. பூர்வீக குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். எல்லா விஷயத்திலையும் சரி அனுகூலம் உண்டாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் முக்கியமாக அந்யோன்யம் பெருக ஆரம்பிக்கும். அவ்வளவு ஒரு ஒற்றுமை, மகிழ்ச்சி உண்டாக போகுது. இத்தனை நாட்களாகவே தனுசு ராசிக்காரர்களே, உங்களுடைய கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து சந்தோஷமா கொஞ்ச நேரம் கூட இருந்திருக்க மாட்டீங்க. கொஞ்ச நேரம் கூட சந்தோஷமான ஒரு 2 வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டீங்க. ஆனா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை நடக்க இருக்கிறது.
பிறரின் குடும்ப விஷயங்களில் நீங்கள் தலையிடுவது, மற்றவர்கள் உங்களுடைய விஷயங்களில் தலையிடுவது கூடவே கூடாது. பக்கத்து வீட்டுக்காரன் அப்படி செஞ்சிட்டான் இப்படி செஞ்சிட்டான் பேசுறது எதையுமே வச்சுக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடக்கிறது எல்லாத்தையும் நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி யார்கிட்டையுமே நீங்க சொல்லாதீங்க. அதுதான் இந்த நேரத்துல உங்களுக்கு நன்மை. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வெளியூர் வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கிறது. முக்கியமாக பயணம் செய்யும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பயணம் செய்யும் நேரத்தில் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை. முக்கியமா கோபத்தை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். வேலை செய்பவர்களிடம் கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருப்பது நல்லது. உங்கள் உடன் வேலை செய்பவரிடம் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வேண்டாம். தேவையில்லாத உயர் அதிகாரிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். வன்மம் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது 9இல் கேது வருவதால் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தனுசு ராசி அன்பர்களே. பக்கத்துல இருப்பான், கூடவே இருந்து உங்களை ஏத்தி விட்டுட்டே இருப்பாங்க, அதை செய் இதை செய்ன்னு. கடைசியில எல்லாத்தையும் செஞ்சுட்டு தேவையில்லாத பிரச்சனையில போய் நிக்கிறது நீங்க தான். அவன் அதை பார்த்துட்டு சந்தோஷமா இருப்பான். அதனால யாரையுமே நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் ஈஸியா எல்லாரையும் நம்பி ஏமாந்து போறவங்கன்னா அது தனுசு ராசிக்காரங்க தான். அப்படி ஏமாந்து ஏமாந்து தான் வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிலைமைக்கு வந்திருக்கீங்க. தனுசு ராசிக்காரங்களே, உங்களுடைய மனைவி தான் உங்களுக்கு பலம். தனுசு ராசிக்காரங்க ஆண்களாக இருந்தால் உங்களுடைய மனைவி மூலமா தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறுவீங்க. உங்களுடைய மனைவி உங்களுக்கு எப்போதுமே உறுதுணையா கடைசி வரைக்கும் இருப்பாங்க. உங்க குடும்பத்துல பல பிரச்சனைகள் வந்தாலும் சரி, உங்களுக்கு உங்க பக்கத்துல எப்பயுமே உறுதுணையா இருப்பாங்க. அதனால எந்த ஒரு வெற்றி உங்களுக்கு நடந்தாலும் சரி, அதற்கு பின்னால் உங்களுடைய மனைவி மட்டும்தான் இருப்பாங்க. அதனால் உங்களுடைய மனைவியை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டால் போதும், உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த பல வெற்றிகள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதாவது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் தனுசு ராசி அன்பர்களே. அதாவது நீங்க எதுக்குமே உதவ மாட்டீங்க அப்படின்னு உங்களை எப்போதுமே உங்களுடைய சொந்த பந்தம், சொந்த பந்தம்னா யாரு? உங்க கூட பிறந்த உறவுக்காரங்க. அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, தங்கையாக இருந்தாலும் சரி, இவனால நமக்கு ஒண்ணுமே ஆக போறதில்லை, அதனால இவன் கூட பேசியும் நமக்கு ஒன்றும் ஆக போறதில்லைன்னு உங்களை பல வருஷமா தள்ளியே வச்சிருக்காங்க. அவங்க முன்னாடி இப்போ நீங்க இந்த 2.5 வருஷத்துல உங்க வாழ்க்கை பல மடங்கு உயர இருக்கிறது.
நம்ம வேண்டான்னு ஒதுக்கி வச்சவனா இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்துட்டான் அப்படின்னு அவங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கை முன்னேற இருக்கிறது. பல தடைகள், ரொம்ப கஷ்டம். சின்ன வயசுலே அவ்வளோ கஷ்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, படக்கூடாத கஷ்டம். பாசம் அப்படிங்கிறது உறவுலேருந்து கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. ஏன்னா அவங்க உங்ககிட்ட நெருங்கி பழகி இருந்திருக்கவே மாட்டாங்க. உங்களுடைய சொந்த பந்தம் தான், வேற யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள், எல்லா அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை அப்படியே டோட்டலாக தலைகீழாக மாறப்போகுது. சனி பெயர்ச்சி நினச்சி, அதாவது சனி பகவான் அப்படி செஞ்சிருவாரோ இப்படி செஞ்சிருவாரோன்னு எதையும் நினச்சி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு பல மடங்கு நன்மை தான் நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில பல முன்னேற்றங்கள் நடக்க இருக்குது. பல வருஷமாவே வாகனம் வாங்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய கனவு. அந்த கனவும் இந்த வருடத்தில் நனவாக இருக்கிறது. அடுத்தடுத்து உங்களுடைய எல்லா முயற்சிகளுமே வெற்றியாக மாற இருக்கிறது. அதனால் எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நல்லதே நடக்கும் என்று நினையுங்கள். கண்டிப்பா நல்லதே நடக்கும். நல்லதே நினையுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும்.